எல்லாருக்கும் வணக்கம் சேகர் பாபுஜி வணக்கம் நான் நவீத பேசுறேன் செலிப்ரேட் பண்றதுக்காக வந்திருக்கேன் காலையில டியூட்டி சேர்ந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவில போயிட்டு வந்தேன் ஆனா யாரும் என் சேர்ந்து எந்த மாதிரி பேசவே இல்லை எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி ஒரு சுப்ரின்டென்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரொம்ப அசிங்காரா ரொம்ப அரகண்டா பேசியாச்சு ஏன் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க காஸ்ட் என்ன அது எனக்கு காமிங்க இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை ஏன் நான் இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நமிதா இஸ் பார்ன் ஹிந்து ஐ காட் மேரிட் இன் இஸ் திருப்பதி என் குழந்தையோட பேருக்குழா கிருஷ்ணா ஆதித்யன் கியான் ராஜ் நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான் ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார் இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும் ஆனால் ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல அது எனக்கு சரி தோணலை சார் என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு நீங்க பிளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ் அதுதானே சொல்றேன் நன்றி